Hi friends, நம்ம வந்து madhurai யில் pt rajan road narimeduல இருக்கோம். ஸோ வாங்க, இன்றைக்கி நம்ம pt Rajan ரோட்டில் narimeduங்கிற கிராமத்தில் மீட் அண்ட் மீட் ரெஸ்டாரண்ட்டுக்கு கிட்ட இருக்கிற ஒரு panipoori கடையை தான் விளாக் எடுக்க போகிறோம். ஸோ வாங்க போவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது SK Vlogs Tamil. நான் உங்கள் saravanakumar. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு panipoori கடையை தான் விளாக் பண்ண போகிறோம். அது ஆல்ரெடி நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் panipoori கடை. இப்போ பாருங்கள், இந்த கடையோட ஸ்பெஷலான காளான் சூப்பை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்தீங்கன்னா கடையில் இருக்க ப்ரைஸ் லிஸ்ட்டு இருக்கிற பொருள்களும் ப்ரைஸும் இருக்குது. மஷ்ரூம் சூப் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா தான். pelpoori நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு காளான் சூப்பும் ஒரு பிளேட் ரசபூரியும் சொல்லியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா காளான் சூப்பை ஊற்றிட்டாங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் கார்ன்ஃப்ளேக்ஸ் போட்டு கொடுக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கடையில் உள்ளே உட்கார சேர் இருக்குது. உட்கார்ந்து கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்குள்ளே தான் இருக்கோம். ஸோ வாங்க காளான் சூப்பை டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப் பார்க்கும்போதே நல்லா டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. வாங்க குடிச்சு பார்ப்போம். ம் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் madhurai க்கு வந்தீங்கன்னா pt Rajan ரோடில் meet and eat family restaurant பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக மிஸ் விசிட் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Avvaiyar தெருவில் கடை வச்சுருக்கோம், panipoori கடை. ஆ கா காளான் சூப் அஞ்சு ரூபா, மசால் பூரி இருபத்தஞ்சி, காளான் முப்பது, pelpoori இருபத்தஞ்சி, panipoori பதினஞ்சு. எல்லாமே தரமாக கொடுப்போம். நல்லாயிருக்கும், உட்காந்து சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்கோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இந்த கடை இருக்குது. கடைக்குள்ளே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம்.
narimedu Avvaiyar தெரு. ம் சுத்தமாகவும் சுகாதாரமும் நீட்டாக பண்ணி கொடுக்கலாம்.
நோட் பண்ணு ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கடையோட ஓனர்கிட்ட பேசணும். ஸோ எல்லா பொருளுமே தரமாக இருக்குது. ஸோ வாங்க அடுத்து நெக்ஸ்ட்டு நம்ம panipooriயை டேஸ்ட் பார்ப்போம். இங்கே வந்து காளான் ஃப்ரை எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் panipoori வாங்கியிருக்கேன், அதாவது ரசபூரி. வாங்க இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ஆசம், அருமையாக இருக்குது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக அந்த கடைக்கு விசிட் பண்ணுங்கள். ஸோ அட்ரஸ் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள். பாய். ஒரு நிமிஷம், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.